ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. தருமனே கலியுகத்தின் காவலனே, தவசியை உலக மாற்ற உலகை மாற்ற வந்த ஞானியே, பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் நாலாம் நாள் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வரமாக அரங்கனுக்கு சக்தியூட்டி வடிவேலன் யான் நித்தம் காத்து வர வருகவே அரங்கனுக்கு பிரம்ம வேளையில் அனுதினமும் ஆறுமுகன் என் சூட்சம சக்தி பரவி வர வருகின்ற காலம் அன்பர்கள் அரங்கனை தேடி வல்லமைப்பட சர்வ தீட்சை ஏற்றால் போதும். ஏற்ற மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் வரமாக கிட்டி இனிதே வருபவர்கள் நோக்கம் பூர்த்தியோடு வல்லமைப்பட வருங்காலம் அவர்களெல்லாம் அரங்கன் வழியில் ஞான வாழ்வு கொண்டு ஞான யுக மாற்றம் காலம், ஞான ஆட்சி காலம் அவர்களும் ஞானவான்களாய் பங்களிப்பு பெற்று அரங்கன் வழி உலக மாற்றம் நிகழ்த்த ஏதுவாக உலகில் பங்களிப்பு கொள்ள நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தொடர்பு கொண்ட நில உலகில் நில உலகில் தருமத்தில் உதவி நின்றால் போதும். வருபவர்களுக்கெல்லாம் வினை நீக்கமோடு வையகத்தில் வறுமை நீக்கும் வல்லமையும் கூடி கூடியே இந்த பேருலகில் குரு அரங்கன் வழி ஈடேற்றம் ஞான ஆட்சி காலமாக ஞான யுக மாற்றமாக ஞானர் சித்தர் காலமாகவும் மாற்றம் காணும். விளம்பிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.